அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஆரம்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜான்வரி மாதம் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது கும்பம் ராசி அப்படின்றது பொதுவாகவே நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பதினோராவது ராசியாக வருவீங்க. மற்றும் ஸ்திர ராசிகளில் இறுதி ராசி கும்பம் ராசிங்க. நீங்கள் காற்று தத்துவ ராசிங்க. மேலும் கும்பம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார திங்கட்கிழமைகளில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எப்பெல்லாம் இந்த மாதிரி ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்ததோடு உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் நீங்கள் ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க. அதனால வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் இந்த ஜான்வரி ஃபர்ஸ்ட் சரிங்களா அன்னைக்கு வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாரை கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அல்லது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு ஜான்வரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஒரு தடவை கடவுள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த வருடத்தின் ஆரம்ப மாதமான ஜான்வரி மாதத்தில் உங்களுக்கு என்னதான் என்னதான் நீங்கள் ஜென்ம சனி காலத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எந்த ஒரு கெடுப்பலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய குல தெய்வத்துடைய அருளும் ப்ளஸ் அதே மாதிரி வந்து சிவபெருமான் மற்றும் அம்ம தாயாருடைய அருள் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இவர் வந்து ஒரு முழு சுபர் தான். ஆனாலும் இவர் வந்து அசுரர்களுடைய குலகுரு அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்பவே மன உளைச்சலோட இருக்கீங்க. சார் எங்களுடைய தொழிலில் வந்து முன்னாடி இருந்த அளவுக்குலாம் இப்போ இல்லைங்க, ரொம்ப டல்லாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த வருடத்தின் ஆரம்ப மாதமான ஜான்வரி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு பண்ணலாமா அப்படின்ட்டு. என்னுடைய சின்ன ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஜென்ம சனி காலத்தில் இருக்கீங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் இன்கேஸ் உங்களுக்கு வந்து பங்கு சந்தையை பற்றி நல்லாவே தெரியும் அப்படின்னா நீங்கள் பங்கு சந்தையில் வந்து பணத்தை முதலீடு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பங்கு சந்தையை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டு பங்கு சந்தை சைடு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக போயிடாதீங்க. அப்படி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது முக்கியமாக வந்து நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பங்கு சந்தை சைடு போகாமல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக போயிடுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு அயல்நாட்டு உத்தியோகமோ அல்லது வந்து வெளி மாநிலத்தில் போயிட்டு உத்தியோகம் செய்வதற்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படுங்க. இந்த மாதிரி கிடைச்சது அப்படின்னா நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று உத்தியோகம் செய்தீங்க அப்படின்னாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் உங்களுடைய ஃபேமிலி சைட்லேருந்து ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த தருணமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. எப்பவுமே இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று, ஆறு, பத்து அல்லது பதினொன்று ஆகிய இடங்கள்ல வந்து எந்த ஒரு பாவக்கிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்த்த வண்ணமா உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமா இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ரியல் எஸ்டேட் துறையில இருந்து இருந்திருப்பீங்க. நீங்கள் இருக்கின்ற ரியல் எஸ்டேட் துறையில வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து நல்லபடியாக லாபகரமாக சம்பாதிப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரில் வந்து புதுசாக ஒரு சொத்து வாங்கி போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸின் பேரில் வந்து புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை செய்வதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மற்றும் இப்போ கேது வந்து உங்களுடைய எட்டாவது வீடு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு.
ஸோ இந்த இடம் வந்து கேது அமர்ந்திருப்பது நல்லதான்னு கேட்டிங்கன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது கிடையாதுங்க. அதனால் வந்து இப்போ நீங்கள் வெளி நபர்கள்கிட்ட பழகும்போது வந்து எந்த அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக பழகுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்வால்வ் ஆயிருப்பீங்க. அதாவது சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளை இன்வால்வ் ஆகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கின்ற நண்பர்கள் உங்களுக்கு யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருக்கோ அவங்க கிட்ட வந்து ஒரு தடவை நீங்கள் அமைதியாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக உங்களுக்கு அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல முடிவு கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில தம்பதிகள் வந்து பிரிஞ்சு போயிட்டு உங்களுக்கு வந்து மன கருத்து வேறுபாடுகள் இருந்த காரணத்தினால நீங்கள் அவ்வப்போது வந்து கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தோன்னா ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கோ அல்லது இப்போ உங்களுக்கு வந்து விவாகரத்து வேணும்னு நினச்சிங்க அப்படின்னாலோ நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு சாதகமாக விவாகரத்து கிடைப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய தலையிலே அமர்ந்துகிட்டு இருக்காரு. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு நீங்கள் ஃபுட்டில் வந்து டயட் மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இன்கேஸ் உங்களுக்கு சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஆல்ரெடி தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை விடாமல் கண்டினியூ பண்ணுங்கள். இப்படி பண்ணீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நூறு சதவீதம் உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கும். மேலும் உங்களுடைய உடல்நிலையும் வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுங்க. மற்றும் இப்போ புதன் கிரகம் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் ஒரு மார்க்கெட்டிங் துறையிலையோ அல்லது வந்து ஒரு பிபிஓ செக்டார்ஸ்லையோ அல்லது வந்து நீங்கள் ஒரு ஒரு சாஃப்ட்வேர் துறையிலோ அல்லது டாக்டர் துறையிலோ இருக்கீங்க அப்படின்னாலும், முக்கியமாக அட்வொகேட் ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய துறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் படிக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாணவ செல்வங்களுக்கு அவ்வப்போது ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
இப்போது இது வரைக்கும் நம்ம சொன்ன அந்த நெகட்டிவான விஷயங்கள் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதற்காக தான் நம்ம இந்த பதிவோட ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம். நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா அப்பப்போ வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் அந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இனி வரவிருக்கும் நாட்களில் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாது. மேலும் நீங்கள் படிக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு இனி நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டுமல்லாது ஒரு சில மாணவர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அல்லது வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வெளி மாநிலத்திற்கு சென்று மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி மாணவ செல்வங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்க, எங்களுக்கு திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே கை கூடல அப்படின்ட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்சமயம் குரு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம் மற்றும் உபஜய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இது அவருக்கு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் கூட அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் நீண்ட நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த ஜனவரி மாதம் வந்து ஒரு அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. நீங்கள் எந்த அளவுக்கு விடாமல் ட்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக வந்து ஒரு நல்ல வரன் கண்டிப்பாக அமைவதற்கு இந்த மாதம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படுங்க. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம், கூட்டாளி தொழில் ஸ்தானத்தை நம்மளுடைய குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக கூட்டு தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக மிக சிறப்பாக நல்லபடியாக நடைபெறுவதற்கும் இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க.
இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி நெஞ்சங்களே. Thank you you.